வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட சசந்தான பாக்கியத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ. நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் தினசரி பஞ்சாங்கமானது எப்படி பதிவிடப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம் தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி மூணு இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வெள்ளிக்கிழமை என்று தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் முக்கிய ஒரு செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் சுக்லபக்ஷ ஏகாதசி திதி அறுபது நாழிகை இருக்கின்றது. ஆனால் இன்றைய தினம் சுக்லபக்ஷ ஏகாதசி விரதம் கிடையாது, அனுஷ்டிக்க தேவையில்லை. சனிக்கிழமை அன்று இரண்டு நாழிகை எட்டு வினாடி இருக்கின்றது. அதாவது சுக்லபட்சத்தில் வந்து ஏகாதசியை பொறுத்த வரைக்கும் மறுதினம் இரண்டு நாழிகைக்கு மேல் இருந்தால் அன்றைக்குத்தான் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே யாரும் இன்றைய தினம் ஏகாதசி விரதம் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைசாக மாதம் வைகாசி மாதம் இருபத்தி மூணு இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு. ஆயிரம் உத்தராயணே ருது வசந்த ருதௌ. மாசமானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஏகாதசியாம். ஏகாதசி திதி அறுபது நாழிகை.
காலை முதல் நாள் முழுவதும். இன்றைய சிராத்த திதியானது ஏகாதசியாம், ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சோராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம், ஏகாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம், ஏகாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது மிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்த நட்சத்திரம், எட்டு நாழிகை ஒரு வினாடி, காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் வைகாசி மாதத்தில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷம் திருதனஸ்பிரக். இன்றைய தினம் ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்க தேவையில்லை. இன்றைய ராகு காலமானது பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஓரைகள். காலை ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு இரவு பத்து மணி பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரோட்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு பத்து மணி பத்தொம்போது நிமிடம் முதல் பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரோட்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததா அஸ்து. ததாஸ்துன்னாக்கா அப்படியே ஆகட்டும் என்று அர்த்தம்.